அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, முருகக் கடவுளிடம் பேசுவதற்கான ஒரு சூட்சமத்தை இந்த ஆடியோவில் சொல்லித்தரப்போகின்றேன். முருக பக்தர்களே, இந்த சூட்சமத்தை நீங்கள் கடைபிடித்தால் முருகன் உங்களை தேடி விரும்பி வருவார். முருகப்பெருமானிடம் நீங்கள் பேசலாம். அற்புதமான பல உணர்வுகளையும் அருமையான ஆன்மீக ஞானத்தையும் நீங்கள் அடையலாம். முருகக் கடவுளின் சூட்சமத்தை இந்த ஆடியோவில் உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். சூட்சமத்துக்கு போறதுக்கு முன்னால ஒரே ஒரு அறிவிப்பு. முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வேல் பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டும் அந்த வேலுக்கு வெற்றிவேல் என்று ஏன் பெயர் வந்தது தெரியுமா? தன்னை பக்தியால் நெஞ்சில் ஏந்தியவருக்கு நிச்சயம் வெற்றியை தேடித் தருவதால் அதற்கு வெற்றிவேல் என்று பெயர் வந்தது. இந்த வெற்றிவேலின் பரிபூர்ணமான சங்கல்பத்தை உங்கள் வீட்டில் நிரந்தரமாக நீங்கள் தங்க வைத்து விட்டால் உங்க குடும்பத்தை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. எவ்வளோ பெரிய எதிரியா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய துரோகியா இருந்தாலும் சரி, ஒன்றும் பண்ண முடியாது. எந்த கெட்ட சக்தி உங்களை எதுவும் பண்ண முடியாது. இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் விரைவில் முருகப்பெருமானுடைய அருளால் தீர்வு கிடைக்கும். அப்பேற்பட்ட வேல் சங்கல்ப பயிற்சியை வாட்ஸ்அப் மூலமாக அட்சய திருதியை முதல் நடத்தப் போகின்றேன். முதல் முறையாக முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அட்சய திருதி முதல் பதினோரு நாட்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து இருபத்தி ஓரு வேலின் சூட்சமங்களை சொல்லித்தரப்போகின்றேன். இந்த இருபத்தி ஓரு சூட்சமங்களை நீங்கள் கற்றுக்கொண்டால் வாழ்க்கையில நிம்மதியா இருக்கலாம். எந்தவித பயமும் தேவையில்லை. முருகப்பெருமானும் முருகப்பெருமான் கையில் இருக்கும் வெற்றிவேலும் உங்களை இறுதி வரை காப்பாற்றும். இந்த வாட்ஸ்அப் பயிற்சிக்கு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். அன்பானவர்களே, முருகக் கடவுள் அன்புக்கு அடிமை. அவர் முருகப்பெருமானை நீங்க அன்போடு முழு முழு பக்தியோடு நீங்க கூப்பிட்டீங்கன்னா ஓடி வருவார். முருகா, சரவணபவா, சண்முகா, கந்தா, கடம்பா அப்படின்னு நீங்க என்ன பேர் சொல்லி கூப்பிட்டாலும் ஓடி வருவார். பலர் முருகப்பெருமானிடம் என்ன பண்ணுவாங்க? முருகா என்னுடைய பிரச்சனை தீர்ப்பா, முருகா என்னுடைய கடன் பிரச்சனை தீர்த்து கொடுப்பா, என் குடும்பத்தில் நிம்மதி கொடுப்பா, என் குழந்தைங்க நல்லா இருக்கணும்ப்பா, அதை கொடுப்பா, இதை கொடுப்பா அப்படின்னு முருகப்பெருமானிடம் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவாங்க. அப்படி பிரார்த்தனை பண்றவங்களுக்கு முருகப்பெருமான் அருளை வாரி வழங்குவார், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நான் சொல்ற மாதிரி பிரார்த்தனை பண்றவங்களை முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சொல்ற மாதிரி பிரார்த்தனை பண்றவங்களை முருகப்பெருமான் தேடி வந்து பார்ப்பாரு, அவங்களிடம் பேச முயற்சி பண்ணுவார். எப்படி தெரியுமா பிரார்த்தனை பண்ணணும்? முருகா, எனக்கு உன்னுடைய அன்பு மட்டும் வேணும். உன்னை விட எனக்கு பெரிய சொத்து எதுவும் இந்த உலகத்துல வேண்டாம். உன்னை விட எனக்கு பெரிய சந்தோஷம் எதுவும் வேண்டாம். உன்னை விட எனக்கு வேற எந்த சுகமும் வேண்டாம். உன்னுடைய அன்பும் உனது காலடியிலேயே இருந்து உன்னை துதிக்கின்ற அந்த பாக்கியம் மட்டும் எனக்கு கிடைத்தால் போதும் என்று முழுசா அவன் காலில் சரண் அடைஞ்சிட்டீங்கன்னா தேடி வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா குறைகளையும் நீங்க சொல்லலினாலுமே உங்க எல்லா குறைகளையும் நீக்கி உங்களை ஆனந்தத்துல திளைக்க வைக்கக்கூடிய அற்புத கடவுள் முருகக் கடவுள். எனவே அன்பு சொந்தங்களே, முருகக் கடவுளிடம் இனி அது வேணும் இது வேணும்னு வேண்டாதீங்க. நீ வேணும் அப்படின்னு வேண்டுங்க. உன் பாதத்திலேயே இருந்து, உன் நினைவாகவே இருந்து, உன்னை நோக்கிய பக்தியிலேயே நான் இருந்து என்னுடைய வாழ்க்கையை நான் நடத்தணும் அப்படின்னு முருகப்பெருமான்கிட்ட வேண்டி பாருங்க. அடுத்த சில நாட்கள்ல பல அற்புதங்களை நீங்க உணர்வீர்கள். முருகப்பெருமான் உங்களிடம் பேசுவார், அதை நிச்சயம் உணர்வீர்கள். இந்த சூட்சமத்தை முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இந்த மாதம் இரண்டு லிட்டர் தீப எண்ணெய் வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அருமையான குபேர விளக்கும் குபேர திரியும் அன்பு பரிசாக தந்து கொண்டிருக்கின்றேன். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.